சோறு கொடுத்தோமா, பீர் எதுவுமே இல்ல. தம்பி வர சகப்பு மஞ்சள் கருப்பு துண்டை கட்டிட்டு ராஜா ராஜா மாதிரி நீங்க வந்து உட்கார்ந்து பாருங்க. நீங்க தான் உண்மையான கட்சி, இதுதான் உண்மையான தொண்டர்கள், இதுதான் நீங்க கேப்டன் எங்களை வளர்த்திருக்கார். நீங்க கேப்டன் நம்மளோட இல்ல, நீங்க யாரும் இல்லைங்க. ஒவ்வொரு உள்ளத்துக்குமே நம்ம கேப்டன் இருக்கிறார். கேப்டன் இந்த தேனி மாவட்டம் நீங்க பாத்தீங்கன்னா இங்க நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இந்த தேனி மாவட்டம் பார்த்தாலே செழிப்பான ஒரு மாவட்டமா தான் தேனி மாவட்டம் இருக்கும். இன்னைக்கு எதுக்கு எல்லா படம் ஷூட்டிங் தேனி மாவட்டத்தில் எடுக்கிறாங்கன்னா இந்த மாவட்டத்தை சுத்தி செழிப்பான விஷயங்கள் இருக்கும். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா முதல் முதல் இத்தனை வருஷம் தாண்டி இப்பதான் இந்த திமுக ஆட்சியில் வரும்போதுதான் முத முதல்ல தண்ணிக்கு பஞ்சம் அப்படின்னு சொன்னாங்க. உண்மையா? இந்த வாட்டி தேனி மாவட்டம் முழுவதுமே தண்ணிக்கு பஞ்சமா? இன்னைக்கு சரியான தண்ணி வரல, டிரைனேஜ் தண்ணியில கிடக்குது, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் சொல்றோம். இன்னைக்கு இப்ப இருக்க சேர்மனும் சரி எம்எல்ஏவும் சரி கோடையில இருந்து வர தண்ணியை தடுத்து இன்னைக்கு இங்க வந்து இது பண்றாங்க. மக்கள் அதை நீங்கள் அதை ஆர்ப்பாட்டம் செஞ்சு இன்னைக்கு தண்ணி மீண்டும் பெரிய குளத்துக்கு வந்து இன்னைக்கு நம்ம தொகுதி முழுவதுமே மாம்பழம் இதுதான் இங்க வந்து விளைச்சல் ஜாஸ்தி. இங்க பதப்படுத்தி அதை குளிர்பானம் பண்ணி அதை எத்தனையோ வாட்டி மக்கள் கேட்டீங்க, ஏதாச்சும் இந்த அரசாங்கம் பண்ணிருக்கானா? அது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. நானும் எத்தனையோ வாட்டி தேனிக்கு வந்திருக்கேன். ஒரு ஒரு முறையும் பிளைட்ல வந்து மதுரையில இருந்து கார்ல வரணும், ஒரு வாட்டி ட்ரெயின்ல வரலாம் அப்படின்னு கேட்கும்போது வந்தேன் பாருங்க. எத்தனையோ விஷயங்கள் இருக்கும்போது சொல்றாங்க சென்னையில இருந்து தேனிக்கு ட்ரெயின் வசதியே இல்லை, வாரத்துக்கு ரெண்டு இல்ல மூணு ட்ரெயின் தான்றாங்க. இதே மாதிரி குமுளில இருந்து திண்டுக்கல் போற ட்ரெயினும் கடப்புல போட்டான். அப்ப இங்க இருக்க மக்கள் என்ன பாவம் செஞ்சிருக்காங்களா என்ன? அப்ப எங்களுக்கு இங்க நீங்க எத்தனாவது வருஷம் நம்ம இருக்கோம்? வெள்ளையனே வெளியேறு அப்படின்னா நீங்க காந்தி போராடி நம்ம சுதந்திரம் வாங்கி கொடுத்தார். இன்னைக்கு நம்ம எல்லாம் கொள்ளையனே வெளியேறுன்ற போராட்டத்துக்கு நம்ம எல்லாம் தள்ளப்பட்டிருக்கோம். இதுதான் உண்மையான நிலைப்பாடு. இன்னைக்கு காந்தி ஜெயந்தி இருக்கும்போது இன்னைக்கு நம்ம காந்தி என்ன, இன்னைக்கு எத்தனையோ மகான்கள் இந்த நாட்டுல உருவாகி இந்த மக்கள் நல்லது செஞ்சு எத்தனையோ சுதந்திர போராட்டம் செஞ்சு இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த ஆட்சியாளருக்கு நம்ம ஜிஎஸ்டி வரி கீழே நீ மக்களை நம்ம மாட்டிட்டு முழிக்கிறோம். இதெல்லாம் எவ்வளவு ஒரு கேவலமான விஷயம். இது மக்கள் அதை நீங்கள் சிந்திக்கணும். அதே மாதிரி இன்னைக்கு காமராஜர் ஐயா காமராஜர் நினைவு நாள் இன்னைக்கு ஐயா காமராஜர் இறக்கும் போது வெறும் நாலு சட்டை நாலு வேஷ்டியில தான் இறந்தார். உழைச்சது எல்லாமே மக்களுக்காக மட்டும்தான். அதே ஏன்னா நாங்க நம்மளாம் காமராஜரை பார்த்தது இல்லை, அவங்க சொல்லி கேட்டிருக்கோம். ஆனா அந்த வழியில வந்த நம்ம கேப்டன் கருப்பு எம்ஜிஆர் புரட்சி கலைஞர் தான் நம்ம எல்லாம் பார்த்திருக்கோம். அதே மாதிரிதான் கேப்டன் அது கடைசி வரைக்கும் அதே கதர் வேட்டி, அதே கருப்பு சட்டை, அதே கருப்பு தோரணையோட, அதே கலந்த முடியோட மக்களை சந்தித்தார். திமுக அரசு இங்க இருக்கு. இன்னைக்கு மக்களுக்காக எவ்வளவோ நல்ல விஷயம் செய்யலாம். ஆனா மக்களுக்கு ஏதாவது செய்யறாங்கன்னா மக்களை நீங்கள் சிந்திக்கணும். இன்னைக்கு அண்ணன் செந்தில் பாலாஜி ரிலீஸ் ஆனதே டெல்லிக்கு போய் பிரதமரை பாக்குறவரு போயிட்டு வந்து மீடியால என்ன பேசுறாரு?
அவங்க மைனாரிட்டி அரசு, மைனாரிட்டி அரசு ரொம்ப நாள் நீடிக்காது, அவங்களை பத்தி விமர்சனம் செய்யறாங்க. இங்க வந்து மீடியால பேச நேரடியா மோடி முன்னாடி பேச வேண்டியது இதுதான் உண்மை. இன்னைக்கு செந்தில் பாலாஜி அவர் வந்து ஜெயில இருந்துட்டு ஒன்றரை வருஷம் தள்ளி வெளியே வர்றாரு. அவருக்கு எதுக்கு வந்து அமைச்சர் பதவி மீண்டும் தராங்க? இன்னைக்கு நான் வந்தேன், போறேன், பேசுறேன், இது என்னப்பா மீண்டும் அவங்க தான் ஓட்டு போட்டு இத்தனை அறுபது வருஷம் அவங்க ஆண்டுட்டு இருக்காங்க. கேப்டன் கட்சியாளர்கள் மக்கள் எல்லாருமே இன்னைக்கு கேப்டன் இல்லாத என்ன, ஐயோ கேப்டன் இருந்திருந்தா நல்லா இருக்கும், கேப்டன் இருந்திருந்தா நல்லா இருக்கும். இன்னைக்கு அவர் தான் சிஎம் சொல்றவங்க. கேப்டன் இருந்தப்ப எங்க போனா மக்கள் எங்க போனாங்க? அன்னைக்கு ஓட்டு போனாங்க. அன்னைக்கு அன்னைக்கு மீடியாக்கள் வந்து கேப்டனை சித்தரிச்சு கிண்டலும் கேலியுமா பேசி அவரை வேற மாதிரி இது பண்ணி கூட நண்பர்களை துரோகியாக்கி சுயநலத்தை குத்தி எல்லாம் பண்ணி கேப்டனை கெட்ட பேராக்கி அவர் ஒதுக்கி வச்சுட்டு இன்னைக்கு கேப்டன் இல்லாததே கேப்டன் நல்லவர். தேவையில்லாம எங்க அண்ணியார் மேல வீதி பழி சுமத்துறது. வந்து லாபம் பார்த்து பணம் பார்த்து பதவி பார்த்தவங்க வந்தாங்க போயிட்டாங்க. கூட இருந்த துரோகத்தை எல்லாரும் பாக்குறீங்க. ஆனா இப்போ இருக்க கூட கூட இருக்க விசுவாசத்தை நீங்க பாக்குறீங்க. இதோ இங்க இருக்காங்க பாருங்க, எல்லாம் கூட இருக்க விசுவாசம். இந்த விசுவாசத்தை நீங்க நீங்க பாப்பீங்க. இன்னைக்கு ஒவ்வொரு இடத்துலயும் இதே பிரச்சனைகள் தான். இங்க வந்து காட்சிகள் தான், இன்னைக்கு இங்க ஆட்சிகள் தான் மாறிட்டே இருக்கு தவிர காட்சிகள் அதே தான், இங்க எந்த மாற்றமும் இல்லை. மக்கள் நீங்கள் சிந்திக்கணும். போது ஐயா ஸ்டாலின் ஐயா நீ முதல் மோடி ஐயா சந்திக்கும் போது அண்ணன் விசிக திருமாவளவன் வந்து வந்து ஏன் ஒரு மனுவை மட்டும் போய் இந்த மாதிரி மது ஒழிப்பு இது பண்ணணும் அப்படின்னு ஐயா ஸ்டாலின் கொடுக்கல. இதெல்லாம் வெறும் நாடகம், வெறும் நாடக அரசியல். இன்னைக்கு வந்து சீரியல் யாரும் பாக்குறது இல்ல, தொடரும் போட்டு முடிச்சிடாங்க. இன்னைக்கு எல்லாம் அரசியல் தான் ஒரு மெகா சீரியல் மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. இவ்வளவுதான். நம்ம மூளையை வந்து மக்கி இன்னும் உங்களை வந்து குறுக்குறாங்க தவிர இன்னும் உங்களை வந்து வளர விட மாட்டேங்கிறாங்க. மக்கள் நீங்கள் சிந்திக்கணும். இது வந்து ஏன் இதை சொல்றேன், நெக்ஸ்ட் வர்றது வந்து இளைஞர்கள் காலம். இன்னைக்கு புது தலைவர் உருவாகிறாங்க. அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வந்து துணை முதலமைச்சர் ஆயிருக்காங்க, சந்தோஷம். ஏன்னா இன்னைக்கு இருக்கிறவங்க பழமையானவர்கள் எல்லாம் இன்னைக்கு வந்து இளைஞர்கள் வழி விடுறாங்க, சந்தோஷம். ஆனா சிந்திக்கணும், எந்த இளைஞர் மக்கள் ஓட்டு போடணும், எந்த இளைஞர் மக்கள் பக்கம் நிக்கணும், நீங்க சிந்திக்கணும். இன்னைக்கு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அண்ணன் வந்து துணை முதல்வர் ஆயிருக்காருன்னா வாழ்த்துக்கள். ஆனா அண்ணன் எப்படி ஆயிருக்கார்? அண்ணன் ஒண்ணும் சாதாரண ஆள். அவர் அண்ணனோட தாத்தா ஆறு வாட்டி சிஎம் இருந்தவரு. அவங்க அப்பா இப்ப கரண்ட் முதல்வரா இருந்தாரு. இன்னைக்கு அவர் அப்பா துணை முதல்வர் அவங்க அப்பா இருக்கும்போது இருந்தாரு. இன்னைக்கு இன்னைக்கு ஸ்டாலின் அண்ணன் முதல்வரா இருக்கும்போது அவர் மகன் துணை முதல்வரா இருக்கிறது. இது வந்து கலைஞர் ஐயா போட்ட ஃபார்முலா. அதே ஃபார்முலா இன்னைக்கு அண்ணன் ஸ்டாலின் அண்ணன் பாக்குறாங்க, நாளைக்கு உதயநிதி பார்ப்பாங்க. இன்னைக்கு திமுக காரன் அவங்க பக்கம் நிற்பாங்க. தப்பு சொல்லல, உங்க கட்சி உங்க தலைவர், நீங்க கோஷம் போடு, நீங்க வாழ்த்து பண்ணுங்க, மாலை போடுங்க, எல்லாம் வேணாலும் பண்ணுங்க. ஆனா உங்க கட்சிக்குள்ள வச்சு ஆனா பொது வேலையில துணை முதல்வர், முதல்வர், எம்எல்ஏ வரும்போது எதிர்கட்சியில கேள்விகள் எழுப்பதான் செய்வாங்க. உங்களை குறை சொல்றது எங்க நோக்கம் அல்ல. ஆனால் உங்களை குறை சொல்ல வைக்கிற மாதிரி நீங்க நடத்துகிறதுனால தான் நாங்க கேள்வி எழுப்புறோம். அதை மக்கள் நீங்கள் புரிஞ்சுக்கணும், அனைவருமே புரிஞ்சுக்கணும். சும்மா குறை சொல்றேன் குறை சொல்றேன்னா சும்மா நாங்க குறை சொல்ல, ஏன் குறை சொல்றேன்னா சிந்திக்கணும். நீங்க அண்ணன், நீங்க நீங்க ஏன் இல்லைன்னா இன்னைக்கு விஜய பிரபாகரன் நான் வந்து முத முதல்ல அரசியல் மேடை ஏறினேன். அன்னைக்கு எனக்கு இருபத்தஞ்சு வயசு, காலேஜ் முடிச்சு உங்க வீட்டு மகனை நீங்க சிந்திக்கணும். எனக்கு இத்தனை பெண்மணி இருக்குல்ல, நீங்க சிந்திங்க. நீங்க உங்க வீட்டுல ஒரு மகன் இருபத்தஞ்சு வயசுல காலேஜ் படிச்சு முடிச்சுட்டு நீங்க என்ன சொல்வீங்க? படிச்சியாப்பா, படிச்ச வேலைக்கு, படிச்ச படிப்புக்கு வேலைக்கு போ, அந்த வேலை பார்த்து குடும்பத்தை பாரு. இதே இது வந்து சாதாரண மனிதவோட மென்டாலிட்டி. அதெல்லாம் எல்லாருக்குமே இருக்கு. நான் ஒரு ஆர்கிடெக்ட் படிச்சிருக்கேன்னா இன்னைக்கு கேப்டன் என்கிட்ட சொன்னது என்ன, நீ கேப்டன் மகனாக இருந்தாலும் நீ ஆர்கிடெக்ட் படிச்சாலும் ஒரு கம்பெனில போய் நீ வேலை பார்த்து அது என்னன்னு கத்துக்கணும்னா தினமும் பத்து மணி நேரம் ஒவ்வொரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனில நானும் ஹெல்மெட் மாட்டிட்டு சிமெண்ட் தூக்கிட்டு எல்லாம் நானும் வேலை பார்த்திருக்கேன். அது எல்லாருக்குமே சென்னையில தெரியும். நீங்கள் சிந்திக்கணும் மக்கள், நீங்கள் சிந்திக்கணும். இளைஞர்கள் காலம் அடுத்தது. எந்த இளைஞர்கள் வந்தா மக்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்துவாங்க, நெக்ஸ்ட் எப்படி போகணும்ட்டு. நீங்க எல்லாருமே இன்ஸ்டாகிராம்ல இருக்கீங்க, பேஸ்புக்ல இருக்கீங்க, ட்விட்டர்ல இருக்கீங்க, டிக்டாக் பண்றீங்க, எத்தனையோ ஆப் எடிட் பண்றீங்க, என்னென்னமோ பண்றீங்க. மூளை அதுக்கெல்லாம் நீங்க யூஸ் பண்ணும்போது ஓட்டு போடுற உங்களை யாரும் ஓட்டு போடுற அரசியல்வாதியை மட்டும் நீங்க ஏன் பண்ண மாட்டீங்க? நீங்க எல்லார் கையிலும் போன் இருக்கு, நீங்க எல்லாருமே டைப் பண்ணா அந்த பேஸ்புக் ஃபீல்ட்ல வரப்போகுது. நீங்க சிந்திக்கணும். நெக்ஸ்ட் உங்கள் தலைவர் யார்? இனி அறுபது வருஷம் இந்த நாடு நாசமா போயிடுச்சு, அடுத்து வரும் காலத்தில் இந்த நாட்டுக்கு அதை எப்படி நல்வழி செய்யணும் அப்படின்னு நீங்க சிந்திக்கணும் இந்த நேரத்தில்.